ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர 59வது பாடல். இந்த பாடல் பிள்ளைகள் நல்லவர்களாக வளர சொல்ல வேண்டிய பாடல். நம்ம பிள்ளைங்க நல்ல வழியில் நடக்கணும், நல்ல பாதையில் செல்லணும் தான் எல்லா பெற்றோர்களும் ஆசைப்படுவீங்க. அந்த மாதிரி அன்னையை வேண்டிக்கிட்டு நம்ம பிள்ளைங்க நல்ல பாதையில் செல்லணும், என்றைக்கும் நம்ம பிள்ளைங்களுக்கு அன்னையோட அருள் இருக்கணும் அப்படின்ட்டு தினமும் இந்த பாடலை சொல்லிவாங்க. நம்ம பிள்ளைகளுக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். தஞ்சம் பிரிதில்லை ஈதல்லது என்றும் தவநெறிக்கே நெஞ்சம் பயில நினைக்கின்றிலேன் ஒற்றை நீள் சிலையும் அஞ்சம்பும் இக்கலராக நின்றாய் அறியார் எனினும் பஞ்சஞ்சும் மெல்லடியார் அடியார் பெற்ற பாலரையே. அதாவது அபிராமி அன்னையின் தாளன்றி வேறொரு தஞ்சம் இல்லை என்று தெரிந்தும் கூட அந்த சரணங்களிலே மனம் பயில மறுக்கின்றதே, இந்த மனதை நான் என்ன செய்வது அம்மா என்று கேட்டு இந்த பாடலை தொடங்குகிறார் அபிராமி பட்டர். அந்த அபிராமி அன்னையானவள் கைகளிலே கரும்பு வில் வைத்து கொண்டு இருக்கிறார். 5 மலர்களால் ஆன பானங்களையும் கொண்டிருக்கிறார். காமத்தாலும் கோபத்தாலும் குரோதத்தாலும் அலைப்பாயும் மனதை அடக்க அவளது திருவடிகளை நினைப்பதே அன்றி வேறொரு உபாயம் ஏதும் இல்லை. ஆனாலும் இந்த மனது அந்த தவ சரணங்களை நினைக்காமல் மற்ற எல்லாவற்றையும் நினைக்கின்றது. அந்த அபிராமியின் மேல் உள்ள தவம் உறுதியானதாக இருந்தால் மனமும் வாக்கும் நினைவும் செயலும் அனைத்தும் ஒன்றாகி வாக்கிலிருந்து எது சரியோ அது மட்டுமே வெளிப்படும். வாக்கிலிருந்து எது வெளிப்படுகிறதோ அது சரியானதாக இருக்கும். ஆனால் இங்கோ அமாவாசை அன்று பௌர்ணமி என்றல்லவா வாக்கிலிருந்து வெளிப்பட்டிருக்கிறது. அது தவறுதானே? அப்படி தவறான ஒரு சொல் வாக்கிலிருந்து வருகிறது என்றால் அந்த அபிராமியின் மீதுள்ள தவம் முழுமையான தவமல்ல என்று தானே பொருள். அதனே பட்டர் இங்கே சொல்கிறார். தம்மை தவறிழைத்து விட்டவன் என்று கருதி கொண்டு பேசுகிறார். அம்மா, அப்படியே தவறிழைத்து விட்டாலும் தாயானவள் பெற்ற குழந்தைக்கு தண்டனை கொடுப்பாளோ? இல்லையே. பஞ்சு போன்ற மெல்லடி படைத்த மாதர்கள் தமது பாலர்கள் என்னதான் தவறிழைத்தாலும் கூட அடிக்க மாட்டார்கள். அதே போன்று நான் என்னதான் தவறிழைத்திருந்தாலும் நீ என்னை பொறுத்து ஆட்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார். இங்கே வள்ளலாரின் பாடல் வரிகள் நினைவுக்கு வருகின்றன.
தடித்த ஒரு மகனை தந்தை ஈண்டெடுத்தால் பிடித்தொரு தாயானவள் தாயடித்தால் தந்தை ஈண்டணைப்பான். இங்கு பேசிய தந்தையும் தாயும் நீயே ஆதலால் அடித்தது போதும் அணைத்திடல் வேண்டும் அம்மையப்பா இனி ஆற்றேன் அப்படின்னு வள்ளலார் பாடியிருக்காரு. மரணத்திற்கு மிக அருகில் நின்று கொண்டிருந்த அபிராமி பட்டரும் அன்னையை, அம்மா, நான் செய்த தவறுகளை நீ மன்னித்து அருள வேண்டும். நீ எனது தாய் அல்லவா? தாயானவள் எங்காவது தனது குழந்தையை தண்டிப்பாளா என்ன? கிடையாதே. எனது தவறுகளை பொறுத்து என்னை காத்தருள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார். நம்மளும் நம்ம குழந்தைகள் செய்யற தப்பை திருத்தி அவங்களுக்கு எடுத்து சொல்லுவோம். நம்ம குழந்தைகள் நல்ல பாதையில போகணும்னு வேண்டிக்கிட்டு அபிராமி அந்தாதி பாடலை தினமும் இந்த பாடலை 16 தடவை சொல்லிவாங்க. நிச்சயம் நம்ம குழந்தைகள் நல்லவர்களாக வளருவாங்க. அபிராமி அன்னையோட அருள் நமக்கு கிடைச்ச மாதிரி நம்ம குழந்தைகளுக்கும் நிச்சயம் கிடைக்கும். அபிராமி அந்தாதி பாடலை பக்தியோடையும் நம்பிக்கையோடும் தினமும் பாடி வாங்க. அபிராமி அன்னையினோட அருளை பெறுங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.